Sin A by one plus cos A is equal to one minus cos A by sin A என்பதை நிரூபிக்கவும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Sin A by one plus cos A, one minus cos ஏவை மேலே கீழே மல்டிப்ளை பண்ணீங்கன்னா sin A by one plus cos A into one minus cos A by one minus cos ஏன்னு வரும். இப்போ இதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்னா sin A into one sin A, sin A minus cos A, அதை அதை மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா sin A by one plus cos A into one minus cos A by one minus cos A னா இப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது one plus cos A into one minus cos A வரும். இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மேலே sin A into one minus cos A வரும். இப்போ இங்கே கீழே பகுதியில் A plus B into A minus B ன்னு இருக்கும். So A plus B into A minus B is equal to A square minus B square னு வரும். அப்போ A squareனா one square one, B squareனா minus cos square A. இப்போ one minus cos square A னா அதனுடைய ஃபார்முலா sin square A. இப்போ நீங்க கேன்சல் பண்ணும்போது ஸ்கொயருக்கும் சைனுக்கும் கேன்சல். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா one minus cos A by sin A ன்னு வரும். இப்போ நீங்க இதை பிரிச்சு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா one minus cos A divided by sin A ன்னு வருது. ஸோ நமக்கு கொஷின்ல கொடுத்துருக்கிற ரைட் ஹேண்ட் சைடு வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ நம்ம இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்தோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்து அதை ப்ரூவ் பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடுலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூ கிடைச்சிருச்சு. இதுதான் இதனுடைய answer. Secant A minus cos A is equal to tan theta sin theta என்பதை நிரூபிக்கவும் கொடுத்துருக்காங்க. இப்போ secant theta minus cos theta is equal to secant theta உடைய formula one by cos theta. அப்போ one by cos theta minus cos theta ன்னு வரும். இப்போ நீங்க இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா one minus cos square theta by cos theta ன்னு வரும். இப்போ one minus cos theta one minus cos square theta உடைய ஃபார்முலா sin square theta, அதை எழுதிக்கிறோம், டிவைடட் பை cos theta ன்னு எழுதிக்கிறோம். இப்போ இதை எப்படி பிரிச்சு எழுதலாம்னா sin theta by cos theta into sin theta ன்னு எழுதிக்கலாம். Sin theta by cos theta உடைய value tan theta into sin theta. So நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்தோம், secant theta minus cos theta எடுத்தோம். ரைட் ஹேண்ட் சைடு வந்து tan theta into sin theta ன்னு கொண்டு வந்துட்டோம், ரைட் சைடு கொண்டு வந்துட்டோம். ஸோ இதுதான் இதனுடைய answer. Root of one plus cos theta by one minus cos theta is equal to cosecant theta plus cot theta என்பதை நிரூபிக்கவும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதிக்கலாம். Root of one plus cos theta by one minus cos theta கிடைக்கும். இப்போ இதனுடைய கான்ஜுகேட் சிக்கல் இணை இணை எடுத்து எழுதும்போது ஒன் minus cos thetaவுக்கு one plus cos theta எடுத்து பகுதி தொகுதி ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்றோம். மல்டிப்ளிகேஷன் கொண்டு போது பண்ணும்போது இங்கே அதான் கொடுத்துருக்காங்க, ஒன் minus cos thetaவின் இணைய இணையை கொண்டு இணை இணையை கொண்டு தொகுதி மற்றும் பகுதியை பெருக்குனா உங்களுக்கு one plus cos theta by one plus cos தீட்டாவில் பெருக்கிறோம். பெருக்கிட்டீங்கன்னா one plus cos theta into one plus cos தீட்டானா one plus cos theta whole square, one minus cos theta into one plus cos தீட்டானா A plus B into A minus Bனா A square minus B square. So one square minus cos square theta. அப்போ ஒன் இந்த ஸ்கொயர் பண்ணும்போது இப்போ இங்கே வந்து ஸ்கொயருக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். One plus cos theta by இங்கே root one minus cos square தீட்டானா root of sine square தீட்டான்னு கிடைக்கும். இப்போ சைன் ஸ்கொயருக்கும் ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா one plus cos theta by sine தீட்டான்னு வரும். ஸோ இங்கே இதை நீங்கள் பிரித்து எழுதும்போது ஒன் பை சைன் தீட்டாவுடைய value cosecant theta plus cos theta by sine தீட்டாவுடைய value cot theta. So left hand சைடை எடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய கொசிக்கன் தீட்டா பிளஸ் காட் தீட்டாவை கொண்டு வந்துட்டோம். இதுதான் இதனுடைய answer. Sine square A plus sine square A into cos square B plus cos square A into sine square B plus cos square A by cos square B plus sine square A into sine square B is equal to ஒன்று அப்படின்ற ப்ரூஃப் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிறது என்னவோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ இங்கே sine square A plus cos sine square A sine square B இப்படின்னு இருக்கு. இப்போ இது ரெண்டுத்துலையுமே பொதுவாக சைன் ஸ்கொயர் ஏ வெளியில் எடுத்துட்டிங்கன்னா என்ன இருக்குன்னா ஒரு காஸ் ஸ்கொயர் பி இருக்கும், இங்கே சைன் ஸ்கொயர் பி இருக்கும். ப்ளஸ் இங்கே ஒரு காஸ் ஸ்கொயர் ஏ வெளியில் எடுத்துட்டிங்கன்னா இங்கே சைன் ஸ்கொயர் பி இருக்கும், காஸ் ஸ்கொயர் ஏ வெளியில் போயிடுச்சுன்னா காஸ் ஸ்கொயர் பி இருக்கும். அப்போ cos square theta plus sine square தீட்டானா one. அதே போல் இங்கே sine square theta plus cos square தீட்டானா one. அப்போ sine square A into one plus cos square ஏன்னா நமக்கு கிடைக்கிறது sine square theta plus cos square தீட்டான்னு கிடைக்கும். இப்போ இதனுடைய value sine square A plus cos square ஏன்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ ஒன் கிடைக்கும். இதுதான் இதனுடைய ஆன்சர். லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒன்றை கொண்டு வந்துட்டோம். இதுதான் இதனுடைய answer. Cosecant theta minus sin theta into secant theta minus cos theta into tan theta plus cot theta is equal to ஒன்று என்பதை நிரூபிக்கும்னு கொடுத்துருக்காங்க. கொசிகன் தீட்டாவை ஒன் பை சைன் தீட்டான்னு எழுதலாம், மைனஸ் சைன் தீட்டா. இங்கே சீக்கன் தீட்டாவை ஒன் பை காஸ் தீட்டான்னு எழுதலாம், மைனஸ் காஸ் தீட்டா. இங்கே tan தீட்டாவை sin theta by cos தீட்டான்னு எழுதலாம், காட் தீட்டாவை காஸ் தீட்டா பை சைன் தீட்டான்னு எழுதலாம். இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா one minus sine square theta by sine theta into one minus cos square theta by cos theta into sine theta sine theta sine theta cross multiplication பண்ணீங்கன்னா sine square theta, cos theta cos theta cross multiplication பண்ணீங்கன்னா காஸ் ஸ்கொயர் தீட்டா. பகுதியில் சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டான்னு வரும். இப்போ நீங்கள் ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டானா cos square theta, one minus cos square தீட்டானா sine square theta, இங்கே sine square theta plus cos square தீட்டானா one அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி கிடைக்கணும்? ஸோ இங்கே பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைன் தீட்டா இருக்குது, இங்கே ஒரு sin theta இருக்கு, மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது sin square theta. இங்கே ஒரு cos theta இருக்கு, இங்கே ஒரு cos theta இருக்கு, மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது cos square theta. அதே அதே போல மேல தொகுதியில பார்த்தீங்கன்னா cos square theta இருக்கு. இந்த தொகு தொகுதியில் இருக்கக்கூடிய cos square தீட்டாவுக்கும் கீழே இருக்கக்கூடிய cos square தீட்டாவுக்கும் கேன்சல். அது மாதிரி மேலே இருக்கக்கூடிய sin square தீட்டாவுக்கும் கீழே இருக்கிற ஒரு sin square தீட்டாவுக்கும் கேன்சல். மீதி நமக்கு கிடைக்கிறது ஒன் கிடைக்கும். இதுதான் இதனுடைய answer. Sin A by one plus cos A plus sin A by one minus cos A is equal to two cosecant A அப்படின்னு கொடுத்துருக்குதுன்னா, இப்போ இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வரணும். Sin A by one plus cos A plus sin A by one minus cos A இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா sin A into one minus cos A plus sin A into one plus cos A divided by இது A plus B into A minus Bனா A square minus B squareனா one square minus cos square ஏன்னு கிடைக்கும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா sin A minus sin A cos A plus sin A into one sin A sin A into cos ஏன்னு வரும். இப்போ minus sin A cos A plus sin A cos A cancel, கிடைக்கிறது sin A, இங்கே ஒரு sin A கிடைக்கும். அப்போ two sin A divided by one minus cos square ஏன்னா sin square A. இப்போ இதுக்கு நீங்கள் எதாவது கேன்சல் பண்ணலாம்னா இந்த ஸ்கொயருக்கும் சைனுக்கும் கேன்சல் பண்ணீங்கன்னா டூ பை sin A மட்டும் கிடைக்கும். அப்போ two by one by sin ஏன்னா கொசிக்கன் ஏ. அப்போ two into one by sin ஏன்னா கொசிக்கன் ஏ. நமக்கு தேவையான ஆன்சர் என்னன்னா டூ கொசிக்கன் ஏ வந்து ரைட் சைடில் கிடைக்கக்கூடிய ஆன்சர் கிடைச்சிருச்சு. டூ கொசிக்கன் ஏ என்பது இதனுடைய answer. Fifty into root three metre உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் தரையில் உள்ள மகிழுந்து ஒன்று பார்க்கப்படுகிறது எனில் மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடையில் உள்ள தொலைவை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஐம்பது ரூட் மூணு உயரமுள்ள ஒரு பாறை உச்சி, ஒரு பாறையுடைய உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்துல முப்பது டிகிரி இறக்க கோணத்துல ஒரு மகிழுந்து பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல சி என்பது ஒரு மகிழுந்து பார்க்கப்படுகிறதுனா நமக்கு தேவையானது என்னன்னா இந்த மகிழுந்துக்கும் பாறைக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம், இந்த டிஸ்டன்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த இந்த இறக்க கோணம் வந்து நமக்கு ஒரு இசட் ஷேப்ல வரும். இப்போ இங்கே ஒரு தேர்ட்டி டிகிரினா இங்கேயும் தேர்ட்டி டிகிரி தான். ஸோ நமக்கு இதில் கண்டுபிடிக்க வேண்டியது tan thirty degree. So இதில் tan theta என்பது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா எதிர்பக்கம் ஐம்பது ரூட் மூணு டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் என்பது டி டிஃப்ரெண்ட், அதை எழுதிக்கிறோம். இப்போ tan thirty டிகிரியுடைய value one by root of three is equal A B value வந்து five root of three by B C value D அப்படின்னு எழுதிக்கிறோம். ஸோ டியால் நீங்கள் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா டி இங்கிட்டு போயிடும். இந்த ரூட் ஆஃப் த்ரீ இங்கே வந்து மல்டிப்ளை பண்ணீங்கன்னா d is equal to fifty into root three into root three கிடைக்கும். ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா root three into root three த்ரீன்னு கிடைக்கும். ஐம்பது இன்ட்டு த்ரீ வந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டர். இந்த ஒன் ஃபிஃப்டி மீட்டர் என்பது என்னன்னா பாறைக்கும் மகிழுந்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய தூரம் டிஸ்டன்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டர் என்பது இதனுடைய answer. Ten root of three உயரமுள்ள ஒரு கோபுரத்தின் அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து ரூட் ஆஃப் மூணு உயரமுள்ள கோபுரம், இந்த கோபுரத்தின் அடியிலிருந்து அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை கேட்குறாங்க. இங்கிருந்து எவ்வளோனா முப்பது மீட்டர் தொலைவில் ஒரு பாயிண்ட் இருக்குன்னா இங்கிருந்து கோபுரத்தின் உச்சிக்கான ஏற்ற கோணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் tan theta கண்டுபிடிக்கணும்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் ten root of three by thirteen வரும். அப்போது இதை நம்ம கேன்சல் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய ரூட் த்ரீக்கு மேலே கீழே ரூட் ஆஃப் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இந்த root three root three multiply பண்ணும்போது என்னவா மாறுதுன்னா தேர்ட்டி எப்படி எழுதலாம் எழுதலாம்னா பத்து இன்ட்டு மூணுன்னு எழுதலாம். இப்போ இந்த மூணு எப்படி எழுதலாம்னா ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் த்ரீன்னு எழுதலாம். ஸோ மேலே கூட டென் ரூட் த்ரீ அப்படியே தான் இருக்கும். கீழே வந்து டென் இன்ட்டு த்ரீயோடைய வேல்யூ ரூட் த்ரீ ரூட் த்ரீன்னு கிடைக்கும். Ten ten cancel, root three root three cancel. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒன் பை ரூட் ஆஃப் த்ரீன்னு கிடைக்கும். அப்போ tan theta equal to one by root த்ரீனா theta value தீட்டாவுடைய முப்பது டிகிரி வேல்யூக்கு நமக்கு டேன் வந்து ஒன் பை ரூட் ஆஃப் த்ரீன்னு கிடைக்கும். ஸோ தீட்டாவுடைய கோண அளவு வந்து முப்பது டிகிரி என்பது இதனுடைய ஆன்சர். அதாவது கோபுரத்தினுடைய உச்சிக்கும் குறிப்பிட்ட புள்ளிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஏற்ற கோணம் வந்து முப்பது டிகிரி என்பது இதனுடைய answer. Cos theta by one plus sin theta is equal secant theta minus tan theta என்ற முற்றொருமை நிரூபிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Cos theta by one plus sin theta கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய ஒன் plus sin theta இணையை எடுத்து மேலே கீழே பெருக்குனீங்கன்னா one minus sin theta by one minus sin theta multiply பண்ணிக்கிறீங்க. நமக்கு கிடைக்கிறது cos theta minus cos theta sin theta divided by a plus b into a minus b னா a square minus b square. அப்போ one minus sin square theta. இப்போ இப்போ one minus sin square theta னா cos square theta எழுதிக்கிறீங்க. Cos theta by cos square theta minus cos theta into sin theta by cos square theta ன்னு எழுதிக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எப்படி கிடைக்கும்னா square cos theta by cos square theta எப்படி எழுதலாம்னா cos theta into cos theta ன்னு எழுதலாம். இங்கே cos theta into sin theta by cos square theta cos theta into cos theta ன்னு எழுதலாம். Cos theta cos theta cancel, one by cos theta ன்னு இருக்கும். அப்போ one by cos theta உடைய வேல்யூ secant theta. இங்கே cos theta cos theta cancel, sin theta by cos theta இருக்கும். இப்போ sin theta by cos theta உடைய வேல்யூ tan theta. அப்போ நமக்கு தேவையான answer secant theta minus tan theta என்பது நமக்கு தேவையான ரைட் ஹேண்ட் சைட் வேல்யூவாக கிடைச்சிருச்சு. ஸோ நமக்கு தேவையான answer secant theta minus tan theta என்பதை நமக்கு நிரூபிச்சிட்டோம். தான் இதனுடைய ஆன்சர்.